கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை அப்போஸ்தலர் அதிகாரம் 7 வசனம் 49. வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதப்படியுமாய் இருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது? பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தர் விரும்பி வாசம் செய்கிற ஆலயமாய் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த கர்த்தாதி கர்த்தர் நம்மில் வாசம் செய்ய விரும்புகிறார். ஆகவே அவர் விரும்புகிற வாழ்க்கை நாம் வாழ்ந்து அவர் நமக்குள் வாசம் செய்ய இடம் கொடுக்க வேண்டும். அப்போஸ்தலர் 7:49 வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதப்படியுமாய் இருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கத்தக்க ஸ்தலம் எது என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்நாட்களில் அநேகர் தங்கள் சபை மிகவும் பெயர் பெற்றதாக புகழ் பெற்றதாக இருக்க வேண்டும் என்று அதை மிகவும் பிரபலமாக கட்டி மிகவும் அலங்கரிக்கிறார்கள். கர்த்தர் மனிதன் கைகளினால் கட்டுகிற ஆலயத்தில் வாசம் செய்யாமல் நம் உள்ளத்தில் வாசம் செய்கிறவராயிருக்கிறார். நாமே அவருடைய ஆலயமாய் இருக்கிறோம். வானம் சிங்காசனமாகவும் பூமியை பாதப்படியாகவும் கொண்ட அவருக்கு நாம் எப்படிப்பட்ட வீட்டை கட்ட முடியும்? அவர் வாசம் செய்யத்தக்க ஒரு சபையை நம்முடைய கரங்களால் கட்ட முடியுமா? அப்படிப்பட்ட அவர் நம்மில் வாசம் செய்ய விரும்புகிறார். 1 கொரிந்தியர் 3:16-17 நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நம்முடைய சரீரத்தை கெடுத்து போடாதபடிக்கு ஜாக்கிரதையாக வாழ்வோம். பரிசுத்த தேவன் வாசம் செய்யத்தக்கதாக பரிசுத்தமாய் நம்மை காத்து கொள்வோம். கர்த்தர் நம்மில் வாசம் செய்து பரிசுத்தமாய் நம்மை காத்து கொள்வாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் வாசம் செய்கிற ஆலயமாக எங்களை பரிசுத்தமாய் நாங்கள் காத்து கொள்ள நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். சுத்த இருதயம் உள்ளவர்களாய், நல்மனசாட்சியோடு, அன்புள்ளவர்களாய், இரக்கமுள்ளவர்களாய் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து நீர் விரும்புகிறபடி எங்களை காத்து கொள்ள உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களுக்குள் வாசம் செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.